அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் தேவிகா, தேவி என்று அழைப்பார்கள். நானும் என் கணவரும் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே காதலித்தோம். என் கணவரின் வீடு வாடகை வீடுதான். என் கணவர் என்னை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக கல்லூரி முடித்தவுடன் மூத்த மச்சான் வேலை பார்க்கும் கம்பெனியிலேயே வேலைக்கு சேர்ந்து விட்டார். ஊதியம் 10,000 தான். எனக்காக என் பெற்றோர் திருமணத்திற்கு சம்மதித்தனர். என் மாமியாருக்கு என்னை கொஞ்சம் பிடிக்கவில்லை. ஆனாலும் திருமணத்திற்கு சம்மதித்தார். பின் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டோம். என் கணவர் வீட்டில் நான் மூன்றாவது மருமகள். என் வாழ்வின் 2 வருட அனுபவம் எங்கள் வாழ்க்கையையே மாற்றியது. எங்கள் வீட்டின் மூத்த மருமகள் சுமதி. அவரது கணவர் பெயர் கணேசன். 12வது படித்திருந்தார். அப்பா இறந்த பிறகு குடும்ப பாரத்தை சுமக்க படிப்பை விட்டுவிட்டு வேலைக்கு சென்று விட்டார். சுமதி அக்காவும் அதே 12வது தான் படித்திருந்தார். அவர்களுக்கு 3 வயதில் ஒரு பெண் குழந்தை. மூத்த மச்சான் எங்கள் வீட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு கம்பெனியில் மேலாளராக பணிபுரிந்து வந்தார். ஊதியம் 20,000. சிறிய கம்பெனி என்பதால் ஊதியம் குறைவாகவே இருந்தது. தொடர்ந்து ஒரே கம்பெனியில் வேலை பார்ப்பதால் மேலாளர் வரை பதவி உயர்வு பெற்றிருந்தார். எங்கள் வீட்டின் இரண்டாவது மருமகள் பெயர் செல்வி. அவர் கணவரின் பெயர் வரதன். அவர் அதே ஊரில் ஒரு சிறு நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இவர்களும் 12வது வரையே படித்திருந்தனர். மூன்றாவது தம்பி படிக்க வேண்டும் என்பதற்காக வேலைக்கு சென்று விட்டார். செல்வி அக்கா அவர்களது அம்மா வீட்டிற்கு சென்றிருந்தார். அவர்களுக்கு திருமணம் முடிந்து 2.5 வருடம் ஆகிறது. அவர்களுக்கு இதுவரை குழந்தை இல்லை. மூத்த மருமகள் சுமதி அக்கா வந்த பிறகு கிச்சன் பக்கமே என் மாமியார் வந்தது கிடையாது. அனைத்தும் சுமதி அக்காதான். அவர் சமையல்தான் அனைவருக்கும் பிடிக்கும். அவரைத்தான் மாமியாருக்கும் பிடிக்கும். என் மாமியார் பெயர் தனம். சுமதி அக்கா வந்த பிறகு அத்தை காலை மாலை பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது, கோவிலுக்கு செல்வதுமாக இருந்தார். மேலும் குடும்பத்தின் முக்கியமான முடிவுகளை எடுப்பதும் நிதி நிர்வாகம் அனைத்தும் அவர் கட்டுப்பாட்டில்தான் இருந்தது. சுமதி அக்காவிற்கு அன்று உடல்நிலை சரியில்லை என்பதால் வேறு வழியில்லாமல் நான் சமைக்க வேண்டியதாகிவிட்டது. காலையில் இட்லி சட்னி என வைத்து காலை டிஃபனை முடித்து விட்டேன். நானும் சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் ஓய்வெடுத்து கொண்டேன். மதிய சாப்பாட்டிற்காக என் வேலைகளை துவங்கினேன். பெரிதாக சமையல் ஏதும் தெரியாது என்பதால் அனைத்தையும் மொபைலில் யூடியூப் பார்த்து சாதம், சாம்பார், ரசம், அவரைக்காய் பொரியல் செய்து முடித்து விட்டேன். நான் அந்த வீட்டிற்கு மருமகளாக வந்து 6 மாதங்களில் முதன் முறையாக அன்றுதான் கிச்சனில் சமைக்கிறேன். சுமதி அக்கா கிச்சனை விட்டுத்தர மாட்டார்.
என் கணவரும் 2 மச்சான்களும் மதிய சாப்பாட்டிற்காக வந்துவிட்டனர். அனைவரும் அமர்ந்திருக்க அவர்களுக்கு உணவு பரிமாறிவிட்டு அமர்ந்தேன். என் அத்தையும் சாப்பிட உட்கார்ந்தார். என் கணவர் நான் தான் சமைத்தேன் என்பதை தெரிந்து கொண்டு, பரவாயில்லை, நல்லாதான் சமைச்சிருக்க என்றார். என் மச்சான்கள் இருவரும் ஒன்றும் சொல்லவில்லை. என் மாமியாருக்கு சாம்பார் கொஞ்சம் காரமாக தெரிய, சொல்லவா வேண்டும், என் மருமக சுமதி மாதிரி வராது, அவ மாதிரி யாராலும் சமைக்க முடியாது, அவ சமையல் தான் எனக்கு என்றைக்கும் பிடிக்கும், இன்னைக்கு வேற வழி இல்லாமல் சாப்பிட வேண்டியதா போச்சு என்று புலம்பினார். ஏம்மா தேவி, காரத்தை குறைத்து போடணும்மா, இவ்வளவு காரமா, அதுவும் பெரியவங்க இருக்கிற வீட்டுல என்று திட்டிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தார். இரவு தோசை சுட்டு சமாளித்து விட்டேன். அடுத்த நாள் உடம்பு பரவாயில்லைதான், இருந்தாலும் சமையல் கட்டுக்குள் புகுந்து கொண்டார் சுமதி அக்கா. அக்காவிற்கும் என் மூத்த மச்சான் கணேசனுக்கும் திருமணம் முடிந்து 4 ஆண்டுகள் ஆகியிருந்தது. சுமதி அக்கா மூத்த மருமகளாக வந்து மூத்த மச்சானை போலவே குடும்ப பாரத்தை தாங்கிக் கொண்டிருந்தார். என் அத்தை மூத்த மருமக இல்லைனா இந்த வீடே இல்லை என்று ஒரே புகழ்ச்சிதான். இரண்டாவது மருமகள் செல்வி அக்கா சுமதி அக்காவிற்கு சமையலுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்துவிட்டு மற்ற வேலைகள் அனைத்தையும் செய்து விடுவார். இதனால் நான் பெரிதாக ஒன்றும் செய்வதற்கு இருக்காது. இதனால் மாமியார் என்னை கோவிலுக்கு செல்ல துணைக்கு வருமாறு அழைத்து செல்வார். ஆனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிரார்த்தனைகள் எல்லாம் என்னால் தாங்க முடியவில்லை. பின் கோவிலுக்கு வரவில்லை என சொன்னதிலிருந்து எனக்கும் என் மாமியாருக்கும் விரிசல் அதிகமானது. மற்றொரு நாள் காலையில் சுமதி அக்கா சமையல் வேலைகளை கவனிக்க நான் டிவியை ஆன் செய்து பாட்டு கேட்டு கொண்டிருந்தேன். சரியாக 15 நிமிடங்களில் நாடகம் பார்க்க என் மாமியார் வந்து விடுவார். அதுவரை நாம் பார்க்கலாம் என பார்த்து கொண்டிருக்க அது சட்டென ஆஃப் ஆகிவிட்டது. எனக்கு என்னவென்று புரியாமல் கரண்ட் போய்விட்டதா என மேலே பார்க்க ஃபேன் ஓடிக்கொண்டிருந்தது. அவ்வளவுதான் என் நிலைமை. டிவியை மீண்டும் போட்டு பார்க்க அது ஆன் ஆகவில்லை. என் மாமியார் உள்ளே வந்து, ஏமா டிவியை நோண்டிட்டு இருக்க, நாடகம் பார்க்கணும், ஆன் பண்ணிட்டு போ என்றார். ஆனாகவில்லை என கூற, என்னத்த செஞ்ச நீ, உனக்கு இந்த வீட்டில் ஒன்று நல்லா இருந்தா பிடிக்காதே, என்னத்த காலேஜில் போய் படிக்கிறீங்களோ, வேலை செய்வதும் இல்லை என திட்டிக்கொண்டே பக்கத்து வீட்டிற்கு சென்று விட்டார். உடனே என் கணவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை கூறி மதிய சாப்பாட்டிற்கு வந்தவரிடம் டிவியை கொடுத்து சரி பண்ணி இன்றே எடுத்து வருமாறு கூறினேன். அவரும் சரி என தூக்கி கொண்டு போய்விட்டார். என் மாமியார் இரவு 7 மணிக்கு நாடகம் பார்க்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டே, சின்னவன் காலேஜ் படிச்சுட்டு வீட்டை காப்பாத்துவான்னு படிக்க வச்சா இவளை லவ் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறான், என்னத்த சொல்றது, இந்த நேரத்தில் மற்றவங்க வீட்டுக்கு டிவி பார்க்க போக முடியுமா என்று புலம்பிக் கொண்டே வெளியில் உட்கார்ந்திருந்தார்.
இரவு 8 மணி வாக்கில் என் கணவர் டிவியுடன் வர நிம்மதி பெருமூச்சு விட்டேன். ஓடி சென்று அவரிடம் சரியாகிவிட்டதா என கேட்க, டிவி பழைய மாடல், இது சரியானாலும் ஒரு மாதம் கூட ஓடாது, இதை சரி பண்ற காசுல புதுசா வந்திருக்கிற டிவியை வாங்கிடலாம் என்று கடைக்காரர் சொல்லிவிட்டார் என்றார். மாமியார் தான் அனைத்து நிர்வாகம் என்பதால் அவர் டிவி வாங்கலாம் என்றதும் வேறு வழியில்லாமல் என் மாமியார் ஒத்துக்கொண்டார். ஏனென்றால் என் மாமியாரால் டிவி இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் டிவியின் விலையை விசாரித்து விட்டு வந்து கூற, மாமியார் அவ்வளோ பணத்துக்கு எங்க போறது, 10,000 15,000னா சரி, 30,000 போட்டு டிவி வாங்கினா குடும்பத்தை எப்படி பார்க்கறது என புலம்ப ஆரம்பித்தார். அதற்கு மேல் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் அம்மா வீட்டிற்கு போன் செய்து கூடுதலாக தேவைப்படும் பணத்தை வாங்கி என் கணவர் மூலம் கொடுத்து டிவி வாங்க வைத்தேன். டிவி பழுதான இந்த 4 நாட்கள் என் மீதான கோபம் என் மாமியாருக்கு கூடியிருந்தது. பின் என் முகம் பார்த்து கூட பேசுவதில்லை. ஒரு நாள் என் மாமியார் அமர்ந்து நாடகம் பார்த்து கொண்டிருக்க, நான் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து நானும் நாடகம் பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென்று எனக்கு தலை சுற்ற அப்படியே மயங்கி கீழே சரிந்தேன். உடனே தண்ணீர் தெளித்து என்னை சுயநினைவுக்கு கொண்டு வந்தனர். என் மாமியார் என் கையை பிடித்து பார்த்தே நான் கர்ப்பமாய் இருப்பதாக சொல்லிவிட்டார். அன்று மாலை என் கணவர் வந்தவுடன் மருத்துவமனைக்கு சென்று டாக்டர் ஆலோசனைகள் பெற்று பரிசோதனைகள் செய்து கர்ப்பமாக இருப்பதை உறுதி செய்து விட்டோம். கர்ப்பமாகிய நாள் முதல் குழந்தை பெற்றுக் கொள்வதற்காக என் அம்மா வீட்டிற்கு போகும் வரை என்னை அன்பாக கவனித்துக் கொண்டார் என் அத்தை. நான் கர்ப்பமாவதற்கு முன் இருந்தவராயிவர் என ஆச்சரியப்படும் அளவிற்கு மாற்றம். அவருடைய உண்மையான முகம், அன்பான குணம், எங்கள் வீட்டு மூத்த மருமகள் சுமதி அக்காவிடம் காட்டும் அதே பரிவான வார்த்தைகள் என்னிடமும் காட்டினார். சூழ்நிலை சந்தர்ப்பமே ஒருவரை நமக்கு கெட்டவராகவும் நல்லவராகவும் காட்டுகிறது என்பது தெளிவாக புரிந்தது. என் அக்கா 2 பேரையும் சொல்லவா வேண்டும்? என் மாமியார் ஒரு பக்கம் என்றால் அவர்கள் பங்குக்கு எனக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொடுத்து, எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை கேட்டு செய்து கொடுத்து என்னை அன்பாக கவனித்து கொண்டனர். நான் என் அம்மா வீட்டிற்கு சென்று பிறகு எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது. மீண்டும் 3 மாதம் கழித்து புகுந்த வீட்டிற்கு வந்தேன். என் குழந்தை முழுவதும் என் மாமியாரின் கண்காணிப்பில் இருக்க நான் நன்றாக ஓய்வெடுத்தேன். 3 மாதம் அப்படியே ஓடியது. எதுவும் செய்யாமல் வீட்டில் இருக்கும் ஒரே ஆள் நான் தான் என்பது மட்டும் எனக்கு தெரிந்தது. என் மாமியாருக்கும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனது. இந்த வீட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பது மட்டும் எனக்கு தெளிவாக தெரிந்தது. சமையல் வேலைகளை மூத்த அக்கா பார்த்து கொள்ள, சமையலுக்கு உதவி செய்வதோடு மற்ற வேலைகளை இரண்டாவது அக்கா பார்த்து கொள்ள, எனக்கு அந்த வீட்டில் வேலை இல்லை, வெளியில் தான் வேலை என்பது மட்டும் புரிந்தது.
என் கணவரிடம் படித்துவிட்டு நான் ஏன் வீட்டில் இருக்க வேண்டும், என்னால் ஏதேனும் இந்த வீட்டின் நிலைமையை மாற்ற முடியுமா என்று யோசிக்கிறேன். வேலைக்கு போவதாக முடிவு செய்துள்ளேன் என்று கூறினேன். உன் இஷ்டம் என்று கூறிவிட்டார் என் கணவர். இருந்தாலும் அம்மாவிடம் ஒரு வார்த்தை கேட்டு சொல்கிறேன் என்றார். அடுத்த நாள் சாப்பாட்டின் போது என் மாமியாரிடம் கேட்க, என்னதான் குழந்தை பெற்றதால் என் மீது அன்பு காட்டியிருந்தாலும் இந்த வீட்டிற்கு நான் எதுவும் செய்யவில்லை என்ற சிறு வருத்தம் அவர்களுக்குள் இருந்து கொண்டுதான் இருந்தது. பெரிதாக எதுவும் கேட்கவில்லை. உன் இஷ்டம்டா, நீ முடிவு செய்து கொள் என்று முடித்து கொண்டார். கல்லூரியில் நான் படிக்கும் போதே கடைசி வருடம் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வானேன். என் பெற்றோர்கள் வேண்டாம் என்று கூறியதாலேயே நான் வேலைக்கு போகவில்லை. அதனால் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைத்துவிடும் என்று தைரியமாக வேலை தேட ஆரம்பித்தேன். நான் வேலை தேடி 2 மாதமானது. அலைந்ததுதான் மிச்சம். அன்று ஞாயிற்றுக்கிழமை. வீட்டின் ஓனர் வந்திருந்தார். வந்து அமர்ந்தவர் எடுத்த உடனேயே நான் வீட்டை விற்றுவிடப் போகிறேன், விலை இடத்துடன் சேர்த்து 40 லட்சம், நீங்கள் வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம் என்றார். 40 லட்சம் எங்களால் முடியாது என உடனே கூறிவிட்டார் என் மாமியார். அப்படியானால் 3 மாதம் உங்களுக்கு அவகாசம் தருகிறேன், காலி பண்ணி வீட்டை தாருங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். என் கணவரும் 2 மச்சான்களும் சேர்ந்து வீடு பார்க்க ஆரம்பித்தனர். 3 ரூம் இருப்பது போன்ற ஒரு வீடு கண்டிப்பாக தேவை. வீட்டின் வாடகை 15,000 சொல்ல ஆடி போனார் என் மாமியார். நாங்கள் இருந்த வீடு பழைய வீடு என்பதால் 6,000 தான் வாடகை கொடுத்து கொண்டிருந்தோம். ஒரு 2,000 கூட என்றால் கூட சமாளிக்கலாம் என்று என் மாமியார் சொல்லிக் கொண்டிருந்தார். அன்று வேலை தேடி போன நிறுவனத்தில் 3 மாதம் நீங்கள் இங்கு பணிபுரியலாம், உங்கள் வேலை பிடித்திருந்தால் உங்களை தொடர்ந்து வைத்துக் கொள்வோம் என்றும் 3 மாத ஊதியம் மொத்தமாகத்தான் உங்களுக்கு வழங்குவோம் என்றும் கூறிவிட்டனர். வேறு வழி இல்லை, இது மிகப்பெரிய கம்பெனி, ஆதலால் கண்டிப்பாக 3 மாதத்திற்கு பிறகு ஊதியத்தை தந்து விடுவார்கள், ஏமாற்ற மாட்டார்கள் என வேலைக்கு சென்று கொண்டிருந்தேன். 3 அறைகளுடன் உள்ள வீடுகளின் வாடகை எங்கேயோ சென்று விட்டது. ஊரை விட்டு தள்ளி வீடு பார்த்தாலும் கிடைக்கவில்லை. குடும்பத்தின் நிம்மதி குலைந்து போய் கிடந்தது. 3 மாதம் வேலை வெற்றிகரமாக நிறைவு செய்து இன்னும் 2 நாளில் என் வேலையின் நிலைமை என்ன என்பது தெரிந்துவிடும். எங்களது வீட்டிலோ வீடு தேடி அலைந்ததுதான் மிச்சம். ஒரு வீடும் கிடைக்கவில்லை. அன்று மாலை வீட்டிற்கு வந்தேன். வீடே மயான அமைதி. நான் வேலை முடித்து வர 8 மணி ஆகிவிடும். ஆளாளுக்கு ஒரு மூலையில் அமர்ந்திருந்தனர். நான் வந்தவுடன் வீட்டின் அமைதி சற்று கலைந்தது. என்னங்க, வீடு கிடைச்சிருச்சா என்றேன். இல்லை என்று தலையாட்டினார். உடனே என் மாமியார் பேச ஆரம்பித்தார். வீட்டோட ஓனர் காலையில வந்திருந்தாரு.
3 மாதம் அவகாசம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நீங்க காலி பண்ணாம இருக்கீங்க, எப்ப காலி பண்றீங்க என்றார். நான் தான் ஒரு வார கால அவகாசம் கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். அதுவும் இத்தனை நாள் இத்தனை வருடம் நாம் இந்த வீட்டில் இருந்தோம் என்பதற்காக அவர் உடனே சம்மதித்திருக்கிறார் என்று என் மாமியார் கூறினார். மேலும் இப்போதைக்கு ஒரு சின்ன வீடா பாருங்க, அப்புறமா ஒரு வீடு நமக்கு ஏத்த மாதிரி கிடைக்குதா என்று பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார். ஒரு வாரத்துக்குள் வீடு பார்க்குமாறு சொல்ல என் கணவரும் நானும் வீடு தேடி அலைந்து வந்தோம். பிறகு அடுத்த நாள் காலை நான் வேலைக்கு சென்றிருந்தேன். 2 நாட்களாக காத்திருந்த அந்த நாள் வந்தது. என் வேலை உறுதியாகுமா என்று இன்று தெரிந்துவிடும் என்பதால் ஆர்வமாக இருந்தேன். உங்கள் வேலை மிக சிறப்பாக உள்ளது, கண்டிப்பாக தொடர்ந்து வேலையில் இருக்கலாம் என்று அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தனர். மகிழ்ச்சி வெள்ளத்தில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தேன். எதிரில் என் கல்லூரி தோழி ஸ்கூட்டியில் வந்தாள். நான் வருவதை பார்த்துவிட்டு நிறுத்தினாள். என்னடி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்கவே முடியல என பேசிக்கொண்டிருந்தோம். நிறைய நேரம் பேசிவிட்டு வீட்டிற்கு வந்தேன். என் கணவரிடம் வேலை விஷயத்தை சொல்லி மகிழ்ந்தேன். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. வீடு ஒன்று பார்க்க போவதற்காக என் கணவரும் நானும் மற்ற அனைவரையும் அழைத்து கொண்டு போனோம். இப்ப இருக்கும் வீட்டிலிருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி இருந்தது அந்த வீடு. ஆனாலும் சிட்டிக்குள் தான் அமைந்திருந்தது. ஷேர் ஆட்டோவில் ஏறி சென்று வீட்டிற்கு முன் இறங்கினோம். வீட்டை பார்த்து அனைவரும் வாயடைத்து போய் நின்றனர். வாங்க உள்ளே போகலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு சாவியோடு நான் போனேன். கதவை திறந்தேன். அவர்கள் கண்களில் ஒரு மிரட்சி. ஏனென்றால் அது ஒரு பங்களா. கீழே ஒரு ரூம் மற்றும் ஒரு சிறிய கெஸ்ட் ரூம், கிச்சன், ஹால், மேலே முதல் மாடியில் 2 ரூம், அதற்கு மேல் மொட்டை மாடி. என்னடா இப்படி வீடு பார்த்திருக்கிறாய் என்றார் என் மாமியார். என் கணவனை பார்த்து வாடகை எவ்வளவு என்றார். என் கணவன் என்னை பார்க்க, அத்தை வாடகை 20,000, ஆனா எனக்காக என் ஃப்ரெண்டோட வீடுங்கிறதால 15,000க்கு இப்போதைக்கு கொடுத்துட்டாங்க. இது அவங்களுக்காக கட்டுன வீடு. ஆனா அவங்க அப்பாவுக்கு பெங்களூருக்கு மாற்றலாகி விட்டதால் காலி பண்ணிட்டு போனாங்க. காலி பண்ணிட்டு போகும்போதுதான் என் ஃப்ரெண்டை நான் பார்த்தேன். அவ உடனே நான் வீடு தேடுற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ பத்திரமா வீட்டை பார்த்துக்கோ என்று சொல்லி அவங்க அப்பா கிட்ட பேசி என்கிட்ட சாவியை கொடுத்தாள் என்றேன். இந்த வாடகைக்குத்தான் அன்னைக்கே வீடு கிடைத்திருக்குமே, வாடகைக்கு பணத்துக்கு எங்கே போறது? நீயும் 3 மாதமாக வேலைக்கு போற, அதுவும் சம்பளமும் இன்னும் கொடுக்கல என்றார். அத்தை என்னோட வேலை உறுதியாகிடுச்சு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டேன், இந்த வீட்டை பார்த்துட்டு அதோட அந்த விஷயத்தையும் சொல்லலாம்னு இருந்தேன் என்றேன்.
சரி, உனக்கு ஒரு 10,000 வந்தா வாடகை கொடுக்கலாம், சமாளிக்கலாம், ஆனா ஒன்னும் சேமிக்க முடியாது என்று சொன்னவர், சரி வீடு நல்லா தான் இருக்கு என்றார். பின் உன் சம்பளம் எவ்வளவுமா என்றார். சம்பளம் 40,000 என சொல்லி கட்டாக பணத்தை எடுத்து என் அத்தை கையில் கொடுத்தேன். என் இரண்டாவது மச்சான், ஏமா இவ்வளவு பணம் இருக்கு, ஆனா 40,000 என்கிறாய் என்றார். ஆமா, ஒரு மாசம் 40,000, 3 மாசம் 1,20,000 என்றேன். அனைவரும் வாயடைத்து போக, நான் வேலைக்கு போறது IT company மச்சான் என்றேன். அத்தை, வீட்டிற்கு 1 லட்சம் அட்வான்ஸ் கொடுக்கணும் என்றேன். சற்று யோசித்தவர், படித்தவள் நீ, இந்த பணத்தை பிடி, உன்னோட 2 அக்காவும் சேர்ந்து இந்த வீட்டை பத்திரமா பார்த்துக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து நிர்வாகத்தை நீ பார்த்துக்கோ, எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது என்றார். எல்லோரும் அவர்களது ரூமை பார்க்க போனார்கள். மாடியில் இருந்து இறங்கிய செல்வி அக்கா படிக்கட்டில் தடுமாற அவர் கையை பிடித்த அத்தை, செல்வி ரெட்டை நாடி தென்படுது, உடனே ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணு என்றார். வீடே மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தது. ஒரு வாரத்தில் அங்கு குடி வந்து விட்டோம். என்னால் இந்த வீட்டிற்கு ஏதாவது செய்ய முடிந்ததை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தேன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.